எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மகா கந்த சஷ்டிக்கு இணையான பலன்கள் அனைத்தையுமே அள்ளித்தரக்கூடிய குமார சஷ்டி விரதத்தினுடைய சிறப்புகளை பற்றியும், அதுவும் இந்த குறிப்பிட்ட நாளானது நமக்கு நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய சேர்க்கையில் வருது. அதாவது வியாழக்கிழமையோடு வரக்கூடிய குமார சஷ்டி விரதமானது கிட்டத்தட்ட நமக்கு நூறு வருடங்களுக்கு பிறகு வருது. அப்படிங்கிறதால இந்த அற்புத திருநாளின் பொழுது குழந்தை வரம் வேண்டுவோர், கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க எந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும், இதனால கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கு உகந்த விரதங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்படி இந்த விரதங்கள் பலவிதமாக இருந்தாலுமே அதிகப்படியாக அனைவராலுமே கடைபிடிக்கக்கூடிய விரதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சஷ்டி விரதமும் கிருத்திகை விரதமும் தான். குழந்தை வரம், திருமண வரம், வேலை வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க, கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க சஷ்டி திதி நாட்கள்ல முருகப்பெருமானை மனதில் நினைத்து விரதமிருந்து வழிபாடு மேற்கொண்டாலே நினைத்த காரியம் அப்படியே நடப்பதற்குண்டான அருளை பக்தர்களுக்கு முருகப்பெருமான் வாரி வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. கந்த சஷ்டிக்கு இணையான விரதம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது இந்த குமார சஷ்டி விரதம். குமார சஷ்டி அப்படின்னு சொல்லும் பொழுதே புத்திர பாக்கியத்தை அருளக்கூடிய விரதமாவே பார்க்கப்படுது. நிறைய பேர் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுக்காக சஷ்டி திதி நாட்கள்ல விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறது வழக்கமா இருக்கும். இப்படி வழிபடக்கூடியவங்க கண்டிப்பா இந்த குமார சஷ்டி விரத நாளின் பொழுது பேருக்கு ஏற்றாற் போலவே புத்திர பாக்கியத்தை அருளக்கூடிய இந்த குமார சஷ்டி விரத நாளின் பொழுது விரதமிருந்து வழிபடுவதன் பலனா கட்டாயமா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சர்ப்ப தோஷங்கள் அனைத்துமே விலகி குழந்தை பேறு வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சாதாரணமாகவே ஒருவருடைய ஜாதகத்துல நாகதோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது திருமண வரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கை கூடாம இருக்கும், இல்ல குழந்தை வரம் அப்படிங்கிறது தடைப்படும். இப்படி இந்த தோஷம் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு துணை புரியக்கூடிய ஒரு அற்புதமான திருநாள் தான் இந்த குமார சஷ்டி விரத திருநாள். அதனால இந்த அற்புதம் பொருந்திய நாளன்னைக்கு திருமணமானவர்கள் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டக்கூடியவர்கள் கட்டாயமா இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து கூடுதலா பூஜை அறையில நான் சொல்லக்கூடிய பொருளை வைத்து வணங்கி வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். அதிகாலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்துல கணவன் மனைவி இருவருமே சீக்கிரமா எழுந்து தலை ஸ்நானம் செய்து வீட்டு பூஜை அறையில வைத்திருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்திற்கு சிவப்பு நிற மலர்கள் அனைத்தையுமே சாற்றி வெற்றிலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கறத செய்யணும். ஏன்னா குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வெற்றிக்கு வித்தாகும் இலையா கருதப்படக்கூடிய வெற்றிலைக்கு மேல அகல் தீபத்தை ஏற்றி வைத்து வணங்குவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இப்படி நம்ம காலை நேரத்துல தொடங்கி பக்கத்துல முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய ஆலயம் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி தந்து அபிஷேகத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னா கண் குளிர காண்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
குறிப்பிட்டு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நம்ம கோவில் சென்று வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியாக நாள் முழுவதுமே விரதம் இருந்து வழிபடணும் அப்படின்னு சொல்கிறவங்க, ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு சில ட்ரீட்மெண்ட்ஸில் இருப்பீங்க அப்படிங்கிறதால மருந்து மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறவங்க விரதத்தை தவிர்த்து கொண்டு வழிபாடு மட்டுமே செய்துக்கோங்க. கூடுமான வரைக்குமே விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்திருக்கலாம், இல்லை யாராவது ஒருவர் விரதம் இருப்பது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கணும். இப்படி நம்ம நாள் முழுவதுமே முருகப்பெருமானுடைய நினைவாக இருந்து வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக பூஜை அறையில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத கட்டாயம் செய்துக்கணும். இது காலையில் வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது இந்த பொருளை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அப்படி என்ன பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மஞ்சள் கயிறை தயார்படுத்தணும். ஒரு வெள்ளை பூ கட்டக்கூடிய நூல் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வெள்ளை பூ கட்டக்கூடிய நூலை எடுத்து மஞ்சளில் தோய்த்து ஆற வைத்து எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கணும். ஆண்கள் பெண்கள் இருவருமே கைகளில் கட்டி கொள்ளக்கூடிய விதத்தில், அதாவது கணவன் மனைவி இருவருமே விரதமிருந்து வழிபடுறீங்க இல்லைங்களா, அதனால கட்டாயமாக இருவருக்கும் தகுந்தாற் போல நீங்கள் நூல் தயார் செய்து அந்த மஞ்சள் நூலை தயார் செய்து பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம நாள் முழுவதுமே முருகப்பெருமானுடைய சிந்தனையாக இருந்து முருகப்பெருமானுக்குரிய நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த கயிறு பூஜை அறையில், அதுவும் முருகப்பெருமானுடைய பாதத்தில் இருந்து வந்தது அப்படிங்கிறதால கட்டாயமாக இந்த கயிறை கட்டி கொள்ளும் பொழுது எந்த ஒரு வரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நாள் முழுவதுமே முருகப்பெருமானை வணங்கணுமோ அந்த வரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பமையும். காலையில் விரதத்தை தொடங்கும் பொழுது இந்த நூலை, மஞ்சள் நூலை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கிட்டு நாள் முழுவதுமே பூஜை அறையில் இருந்ததுக்கு அப்புறமா மாலை விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் அந்த கயிறை கைகளில் கட்டிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஆண்கள் அப்படின்னு சொன்னால் கையில் கட்டிக்கலாம், பெண்கள் ஒன்று திருமாங்கல்யத்தில் கட்டிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க, இல்லை வலது கையிலேயே கட்டிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மணிக்கட்டு இடத்துல கட்டணும், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளன்னைக்கு குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்யும் பொழுது கட்டாயமாக முருகப்பெருமானுடைய அருளாசியால் அடுத்த வருடம் வரக்கூடிய குமார சஷ்டியின் பொழுது கைகளில் குழந்தையோடு முருகப்பெருமானை தரிசிப்பதற்குண்டான அற்புத வரமானது கிடைக்கப்பெறும். திருமணம் கை கூடணும். இப்போ குழந்தை வரம் வேண்டுவோர் எந்த மாதிரி விஷயம் செய்யணுங்கிறத பார்த்துட்டோம் இல்லைங்களா. இப்போ அடுத்ததாக திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்க அந்த திருமணம் கை கூடலை, ஏதோ ஒரு சில தடைகள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட விஷயத்தை செய்தாலே போதும், வெகு விரைவிலேயே தடைகள் அனைத்துமே விலக பெற்று திருமணம் கைகூடுவதற்குண்டான வாய்ப்பமையும். காலையில் பூஜை அறையில் எப்படி விளக்கேற்றி வழிபாடு மேற்கொள்வீங்களோ அதே முறையில் விளக்கு ஏற்றுங்க. கூடுதலாக நீங்கள் கோவில்களுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசிக்கும் பொழுது மஞ்சள் வாங்கி தந்து தரிசிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அபிஷேகத்திற்கு மஞ்சள் பொடி வாங்கி தரது அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் வாங்கி தரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கோவில்களில் சாதாரணமாக மஞ்சள் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. மஞ்சளை மட்டும் தனியாக வாங்கி தராமல் கூடவே குங்குமமும் சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். மஞ்சள் கொஞ்சம் மிகுதியாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் உறுதிப்படுத்திக்கிட்டா போதும். இப்படி இந்த மஞ்சள் குங்குமத்தை இந்த குறிப்பிட்ட குமார சஷ்டி விரத நாளின் பொழுது முருகப்பெருமானை மனதில் நினைத்து நம்ம வாங்கி தரும் பொழுது வெகு விரைவிலேயே திருமணம் கைகூடுவதற்குண்டான அருள் கிடைக்கும்.
திருமணம் கை கூடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த குறித்த நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபடுவது அப்படிங்கிறதும் ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். கட்டாயமாக இந்த ஒரு அற்புத திருநாள் நமக்கு நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய சேர்க்கை அப்படிங்கிறதால இது நமக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வழிபாடு செய்து பாருங்க. கட்டாயமாக கை மேல பலன் காத்துட்ருக்கு. நமக்கு சாதாரணமாகவே சஷ்டி திதியானது எந்த கிழமையோடு வந்தாலுமே சிறப்பு தான். அதுலேயும் குறிப்பாக வியாழக்கிழமை நாளோடு சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு உகந்த திதி இணையுது அப்படிங்கிறதால நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சுமை தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு கல்கண்டு சாதத்தை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்யணும். வீடுகளில் உங்களுடைய கைப்பட செய்யப்பட்ட கல்கண்டு சாதத்தை அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கோ இல்லை கோவில் சென்று வழிபாடு மேற்கொள்றீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கோவில்களுக்கு வருகை தரக்கூடியவங்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் செய்யும் பொழுது கோவில்களில் கோசாலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கு இந்த கல்கண்டு சாதத்தோடு வாழைப்பழத்தையும் சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறது அனைத்து தெய்வத்தினுடைய அருளாசையும் பெற்றுத்தரும். இதை நீங்கள் தவறவிட வேணாம். இப்படி நம்ம மூன்று விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு திருநாளாக தான் இந்த குமார சஷ்டி விரத நாளானது பார்க்கப்படுது இல்லைங்களா? அதனால இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரம், எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தை பேர் வரம் வேணும்னாலோ இல்லை திருமணம் கை கூடணும்னு சொன்னாலோ கடன் தீரணும் அப்படின்னு சொன்னாலோ இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக கூடுமான வரைக்கும் எத்தனை முறை சொன்னாலும் சரி, லட்சம் முறை சொன்னாலும் சரி, கண்டிப்பாக அதனால் நமக்கு மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும். ஓம் சரவண பவாய நமக இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை சொன்னாலே போதும், கட்டாயமாக முருகப்பெருமானுடைய அருளாசியால் அனைத்துமே நமக்கு கைகூடுவதற்குண்டான வாய்ப்பமையும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான இந்த ஆணி மாதத்தினுடைய வளர்பிறை சஷ்டியான குமார சஷ்டி விரதத்தினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறித்த திருநாளின் பொழுது கடன் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், குழந்தை வரம் வேணும் இல்லை திருமணம் கைகூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.